நாம் ஹாசிமை, ஒரு சிறு பையனை சந்திக்கப் போகிறோம். ஹாசிமுக்கு பத்து வயது. கர்நாடகாவில் உள்ள மைசூருக்கு அருகே நஞ்சனகுடு என்ற சிறிய கிராமத்தில் அவன் தனியாக வாழ்கிறான். அவனது வீடு ஒரு சிறிய குடிசை மட்டுமே. புல்கூரையும் தேய்ந்த பாயும் உள்ளது. தண்ணீரும் மின்சாரமும் பெரும்பாலும் இருக்காது. ஹாசிமின் உடைகள் எப்போதும் கிழிந்தும் அழுக்காகவும் இருக்கும். பள்ளியில் நண்பர்கள் அவனது தோற்றத்தைக் கண்டு கேலி செய்வார்கள். உன் சட்டை ஏன் இப்படி இருக்கு என்று கேட்டு சிரிப்பார்கள். அவனது ஆசிரியை ஃபாத்திமா மேடம் ஹாசிமின் நிலையைக் கண்டு கோபப்பட்டு, நாளை உன் அம்மாவை அழைத்து வா, இல்லையென்றால் பள்ளியிலிருந்து வெளியேற்றுவேன் என்று கத்தினார். ஹாசிம் ஒரு வார்த்தையும் பேசாமல் தலைகுனிந்தான். அவனது இதயம் நொறுங்கியது. ஏனெனில் அவனது அம்மா ஷபீனா இறந்துவிட்டிருந்தாள். ஒரு நாள் ஆசிரியை மீண்டும் கோபப்பட்டபோது ஹாசிம் கண்ணீருடன் ஓடி கிராமத்தில் உள்ள மயானத்திற்குச் சென்றான். அம்மாவின் கல்லறை முன் நின்று அவன் அழுதான். அம்மா, என்னால் தனியாக இருக்க முடியவில்லை, எழுந்து வா. ஹாசிமின் அம்மா ஷபீனாவை பற்றி தெரிந்து கொள்வோம். ஷபீனாவுக்கு பதினேழு வயதில் ஒரு விபத்தில் பெற்றோரை இழந்தாள். உறவினர்கள் இல்லாமல் அவள் மைசூர் நகரத்திற்கு சென்று புதிய வாழ்க்கையை தேடினாள். ஆனால் ஒரு ஏழை பெண்ணுக்கு நகர வாழ்க்கை கொடூரமாக இருந்தது. சிறு வேலைகள் செய்து சாமுண்டி மலையருகே உள்ள பூங்காவிலோ பேருந்து நிலையத்திலோ தூங்கினாள். உணவு கிடைக்காமல் பசியை பொறுத்தாள். ஒரு நாள் மைசூரில் உள்ள பணக்கார பெண்ணான நசீமா பீவி ஷபீனாவை பார்த்தார். ஷபீனாவின் பரிதாபமான நிலையைக் கண்டு நசீமாவுக்கு இரக்கம் ஏற்பட்டது. என் வீட்டில் வேலை தருகிறேன், ஒரு அறையும் தருகிறேன் என்று நசீமா கூறினார். ஷஃபீனாவுக்கு அது கனவு போல இருந்தது. அவள் நசீமாவின் வீட்டில் வேலை தொடங்கினாள். வீட்டை சுத்தம் செய்து கர்நாடக பாணியில் தோசை, ராகி மற்றும் முட்டை ஆகியவற்றை சமைத்தாள். நசீமாவும் அவரது கணவரும் ஷபீனாவை குடும்ப உறுப்பினர் போல நடத்தினர். இரண்டு ஆண்டுகள் கழித்து நசீமா ஷஃபீனாவை மிகவும் நம்பினார். எங்களுக்கு இருந்த ஒரு சிறிய வீட்டை உனக்கு தருகிறேன், தவணையாக பணம் செலுத்தலாம் என்று கூறினார். மைசூரின் ஒரு மூலையில் இருந்த அந்த வீடு ஷஃபீனாவுக்கு சொந்தமானது. அவள் மகிழ்ச்சியுடன் அங்கு குடியேறி வேலையை தொடர்ந்தாள். நசீமாவின் வீட்டிலிருந்து உணவு, உடைகள், சுத்தம் செய்யும் வசதிகள் கிடைத்தன. வீட்டின் தவணைக்கு எண்பது விழுக்காடு சம்பளம் சென்றாலும் ஷபீனா மகிழ்ந்தாள். ஏனெனில் அவளுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருந்தது. ஆனால் வாழ்க்கை எப்போதும் நல்லதாக இருப்பதில்லை. இரண்டு ஆண்டுகள் கழித்து நசீமாவின் மகன் ஷஃபீக் வெளிநாட்டில் படிப்பை முடித்து திரும்பினான். ஷஃபீக் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஆணவமிக்க இளைஞனாக இருந்தான். ஷஃபீனாவின் அழகு அவனை ஈர்த்தது. அவளது அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி உன்னை திருமணம் செய்வேன் என்று பொய்யாக காதல் வேடம் போட்டு ஏமாற்றினான். ஷபீனா அவனது வார்த்தைகளை நம்பி காதலில் விழுந்தாள். மூன்று மாதங்களுக்குள் ஷபீனா கர்ப்பமானாள். ஆனால் ஷபீக் அப்போதே மற்றொரு பெண்ணுடன் நிச்சயதார்த்தம் செய்திருந்தான். ஷபீனா நசீமாவிடம் உண்மையைச் சொன்னாள்.
நசீமா பரிதாபப்பட்டாலும் ஷபீக் உன்னை திருமணம் செய்ய மாட்டான், அவனது திருமணம் ஒரு பிரபலமான குடும்பத்துடன் என்று தெளிவுபடுத்தினார். ஒரு இரவு குடிபோதையில் வந்த ஷபீக் ஷபீனாவின் வீட்டிற்கு வந்து மிரட்டினான். இங்கிருந்து ஓடிப்போ, இல்லையென்றால் உன் வாழ்க்கையை அழித்து விடுவேன். பயந்து போன ஷஃபீனா வீட்டை விற்று சிறிது பணத்துடன் ஹாசனுக்கு ஓடிப்போனாள். அங்கு ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்தாள். கர்ப்பிணியாக இருந்த ஷஃபீனா மைசூர் தேவராஜ் மார்க்கெட்டை போன்ற ஹாசனில் உள்ள ஒரு சிறிய சந்தையில் காய்கறிகள் விற்று வாழ்க்கையை தொடங்கினாள். வேலை கடினமாக இருந்தாலும் தன் குழந்தைக்காக அவள் போராடினாள். ஹாசிம் பிறந்தபோது ஷபீனாவுக்கு அவனை தனியாக வளர்க்க வேண்டியிருந்தது. மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு திரும்பும்போது அவளை வரவேற்க யாரும் இல்லை. இருந்தாலும் ஹாசிமை பார்த்தபோது அவளுக்கு அளவற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. உனக்கு நான் ஒரு நல்ல வாழ்க்கையை தருவேன் என்று அவள் மனதில் உறுதி கூறினாள். ஹாசனில் ஷபீனாவுக்கு ரஹீனா என்ற நண்பர் கிடைத்தார். ரஹீனா ஷபீனாவின் அண்டை வீட்டுக்காரர். அவர்களுக்கு இடையே ஒரு வலுவான பிணைப்பு உருவானது. ஷபீனா வேலைக்கு செல்லும்போது ரஹீனா ஹாசிமை கவனித்துக் கொண்டார். ஹாசிமுக்கு ஒரு வயது ஆனபோது ஷபீனா அவனை சந்தைக்கு அழைத்துச் செல்லத் தொடங்கினாள். ரஹீனாவும் அங்கு வேலை செய்தார். இருவரும் சேர்ந்து ஹாசிமை பராமரித்தனர். ரஹீனாவின் காதலன் ஷுஹைப் ஒரு வங்கி ஊழியர். உன் குழந்தையின் எதிர்காலத்திற்காக ஒரு வங்கி கணக்கு தொடங்கு என்று ஷபீனாவிடம் கூறினார். ஷபீனா அந்த அறிவுரையை ஏற்று ஒவ்வொரு மாதமும் சிறிது பணத்தை ஷுஹைபிடம் கொடுத்து அவர் வங்கியில் டெபாசிட் செய்தார். இது ஹாசிமின் எதிர்காலத்திற்காக என்று ஷபீனா தன்னை தேற்றிக் கொண்டாள். ஹாசிமுக்கு ஆறு வயது ஆனபோது ஷபீனா அவனை ஹாசனில் உள்ள ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்தாள். பெரிய கட்டணம் இருந்தாலும் உன் கல்வி என் மிகப்பெரிய கனவு என்று அவள் ஹாசிமிடம் கூறினாள். ஷபீனாவின் காய்கறி வியாபாரம் வளர்ந்தது. ஹாசனில் பல இடங்களில் அவளுக்கு கடைகள் இருந்தன. ஷுஹைப் அவளது வியாபார கணக்குகளை கையாளத் தொடங்கினார். உன் வியாபாரத்தை நான் பெரிதாக்குவேன் என்று உறுதியளித்தார். ஆனால் பள்ளியில் ஹாசிமின் நண்பர்கள், உன் அம்மா ஒரு காய்கறி விற்பவர் இல்லையா என்று கேலி செய்து ஹாசிமை தனிமைப்படுத்தினர். இருந்தாலும் ஷஃபீனாவின் கதையை அறிந்த ஆசிரியை ஃபாத்திமா ஹாசிமுக்கு உதவினார். பள்ளி கட்டணத்தில் சலுகை பெற்றுத் தந்தார். நீ ஒரு புத்திசாலி, உன் அம்மாவின் கஷ்டங்கள் வீணாகாது என்று கூறினார். எல்லாம் நன்றாக சென்று கொண்டிருந்த போது ஷபீனாவுக்கு திடீரென நோய் வந்தது. கடுமையான தலைவலி மற்றும் சோர்வு. ஆறு மாதங்களுக்குள் அவளால் எழுந்து நிற்கக்கூட முடியவில்லை. ரஹீனா ஷபீனாவையும் ஹாசிமையும் கவனித்தார். வியாபாரத்தையும் ஹாசிமின் பள்ளி பயணத்தையும் ரஹீனா ஏற்றுக்கொண்டார். ஷுஹைப், உன் நிலையில் வியாபாரத்தை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று கூறி ஷபீனாவை ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி கையெழுத்திட வைத்தார். ஆனால் ஒரு நாள் ஷபீனா இறந்துவிட்டாள். மருத்துவர்களால் நோயின் காரணத்தை கண்டறிய முடியவில்லை.
ரஹீனா ஹாசிமிடம், உன் அம்மா ஒரு அமைதியான இடத்தில் ஓய்வெடுக்க சென்றுவிட்டார் என்று கூறினார். மறுநாள் ஷபீனாவின் இறுதி சடங்கு நடந்தது. ஹாசிம் அழுது கொண்டே இருந்தான். ஒரு வாரம் கழித்து ஹாசிம் எழுந்தபோது ரஹீனாவை காணவில்லை. வீட்டிலிருந்த பொருட்கள் எல்லாம் மறைந்திருந்தன. மேசையில் ஒரு குறிப்பு: ஹாசிம், நான் ஒரு மாதத்திற்கு செல்கிறேன். யாரிடமும் சொல்லாதே, இல்லையென்றால் உன்னை அனாதை இல்லத்திற்கு அனுப்புவார்கள். ஒரு மாதம் கழித்தும் ரஹீனா திரும்பவில்லை. ஹாசிம் தனியாக ஆனான். பொது குழாயிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்தான். குப்பை தொட்டியிலிருந்து உணவு தேடினான். பள்ளிக்கு செல்ல முயன்றாலும் தாமதமாக வந்தான். ஃபாத்திமா மேடம், உன் அம்மாவிடம் உன்னை சுத்தம் செய்யச் சொல் என்று ஒரு குறிப்பு எழுதினார். ஹாசிம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை, தலைகுனிந்தான். ஒரு நாள் பள்ளியில் ஒரு திட்ட கண்காட்சி நடந்தது. ஹாசிமுக்கு பணம் இல்லாததால் திட்டத்தை உருவாக்க முடியவில்லை. ஃபாத்திமா மேடம் கோபப்பட்டு, நாளை உன் அம்மாவை அழைத்து வா, இல்லை என்றால் உன்னை வெளியேற்றுவேன் என்று கூறினார். ஹாசிமின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. அவன் ஓடி மயானத்திற்கு சென்று அம்மாவின் கல்லறை முன் அழுதான். அம்மா, ஏன் என்னை தனியாக விட்டுவிட்டாய்? மயானத்தின் காவலர் ரசாக் ஹாசிமின் அழுகையை கேட்டு காவல்துறையை அழைத்தார். காவல்துறையினர் வந்து ஹாசிமை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். ஹாசிமின் நிலையை அறிந்த ஃபாத்திமா மேடம் அதிர்ச்சியடைந்தார். அவர்கள் காவல் நிலையத்திற்கு வந்து, ஹாசிம், என்னை மன்னித்துவிடு, உன் கஷ்டங்களை நான் அறியவில்லை என்று கண்ணீருடன் கூறினார். ஹாசிமின் கதை கர்நாடகாவில் உள்ள மக்களுக்கு தெரிய வந்தது. காவல்துறை விசாரணையை தொடங்கியது. ஷபீனாவின் மரணம் நோயால் இல்லை, விஷம் கொடுக்கப்பட்டது என்று கண்டறியப்பட்டது. ரஹீனாவும் ஷுஹைப்பும் ஷபீனாவின் பணத்தையும் வியாபாரத்தையும் திருடி ஓடிவிட்டனர். காவல்துறை அவர்களை பிடித்து சிறையில் அடைத்தது. ஃபாத்திமா மேடம் தனது தவறை திருத்த ஹாசிமை தத்தெடுத்தார். நான் உன் அம்மாவுக்கு பதிலாக இருக்க முடியாது, ஆனால் உன்னை என் மகனைப் போல பார்த்துக் கொள்வேன் என்று கூறினார். ஒரு நாள் நசீமா பீவி தொலைக்காட்சியில் ஹாசிமின் செய்தியை கண்டார். இவனது முகம் என் ஷஃபீக் போல இருக்கிறது என்று அதிர்ச்சியடைந்தார். ஹாசிமை நேரில் பார்த்தபோது அவருக்கு உறுதியானது, இவன் தனது பேரன். நசீமா ஹாசிமின் எதிர்காலத்தை பாதுகாக்க அவனது கல்வி மற்றும் பிற தேவைகளை ஏற்றுக்கொண்டார். ஷஃபீக் ஹாசிமின் தந்தை அவனை ஏற்கவில்லை. எனக்கு அவர்களுடன் தொடர்பு இல்லை என்று கூறினான். இது ஹாசிமுக்கு வலியை ஏற்படுத்தினாலும் ஃபாத்திமாவின் மற்றும் நசீமாவின் அன்பு அவனை தாங்கியது. நசீமா ஷபீக்கின் மனப்பான்மையில் ஏமாற்றமடைந்தார்.
ஹாசிம், நீ உன் தந்தையைப் போல ஆகிவிடாதே, ஒரு நல்ல மனிதனாக வளர வேண்டும் என்று கூறினார். இப்போது ஹாசிமுக்கு ஒரு புதிய வாழ்க்கை உள்ளது. ஃபாத்திமாவின் அன்பும் நசீமாவின் ஆதரவும் அவனை வலிமையாக்கியது. அம்மா, உன் கனவுகளை நான் நிறைவேற்றுவேன் என்று அவன் மனதில் கூறினான். ஒரு கேள்வியை யோசிப்போம். ஹாசிமின் இடத்தில் நீ இருந்தால் உன் தந்தையை தேடிச் செல்வாயா? அவன் உன்னை கைவிட்டதற்கு மன்னிப்பாயா?